அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி பதினொன்றாம் தேதி பார்க்கும் பொழுது பௌர்ணமி தினம் நிகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த கிரக அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்தன்று நிகழக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூசத்தில் பௌர்ணமி தினத்துடன் கூடி வரக்கூடிய இந்த தினத்தில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்கள் கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு எக்காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக அமைய பெறப்போகிறதா, அவர்களுடைய வாழ்க்கையில ராஜ யோகத்தை தரப்போகிறதா அல்லது விபரீதத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதில் இருந்து உடனுக்குடன் வெளிவருவதற்கான சந்தர்ப்பங்களும் வழிகளும் உங்களுக்கு தென்பட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு வகைகளில் இருந்து நீங்க எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும். இருப்பினும் சில விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் நீங்க வந்து சிந்தித்து செயல்பட பாருங்க. பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரவிருக்கக்கூடிய பிரச்சனைகளை பெரிதாக்காமலும் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக முடிக்கவும் உங்களுக்கு பல வகைகளில் உதவி செய்யுங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியாகவும் சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்பட்டாலும் கூட பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. அதே மாதிரி பொருளாதாரம், நிதி நிலைமை அப்படிங்கிறது வலுவாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத இடத்துல இருந்து தக்க சமயத்துல உதவிகளை நீங்க பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்படுகிறதுங்க. அதே சமயம் கிரகங்களினுடைய அமைப்பு பெரும்பாலும் சாதகமான நிலையில இருக்கிறது அப்படிங்கிறதுனால இந்த காலம் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளையும் அனுகூலங்களையும் ஏற்படுத்த அதிகபட்சமான வாய்ப்புகளும் இருக்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராம நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உல்லாச பயணங்களும் செல்ல நேரிடலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல கொஞ்சம் எதிர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல கடினமான வேலைகளை இக்காலகட்டத்தில் அதிக அளவில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் துவக்கத்தில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களும் உங்களுடைய நெருக்கடியான நிலையும் முன்னேற்றத்தில் இருந்து வந்த தடைகளும் காணாமல் போக வாய்ப்புகளும் இருக்கு. பொருளாதார நெருக்கடி மறைந்து கையில பணம் தாராளமாக புழங்கவும் துவங்கலாம். அதே சமயம் திருமண பேச்சுவார்த்தைகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி இந்த காலகட்டத்திலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் அமையப்பெறுகிறது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் எதையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது அவசியமாகிறது. உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அப்படிங்கிறது போட்டிகள் மட்டும் இல்லாமல் எதிரிகள் இருந்தால் கூட அவர்களையும் நீங்கள் சாமர்த்தியமாக வென்று விடுவீங்க. உயர் அதிகாரிகளால் பாராட்டும் வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பிய இடமாற்றம் அப்படி இல்லைன்னா புதிய வேலையை விரும்புபவர்களுக்கும் இந்த காலகட்டம் சாத்தியமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. எதிர்மறையான கிரக அமைப்புகள் பெரும்பாலும் இல்லை அப்படின்னாலும் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி பல வகைகள்லையும் தொல்லைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி குரு பகவான் நேரடியாக ராசியை பார்ப்பதும் உடல் ஆரோக்கியத்துல குறிப்பாக செரிமான கோளாறு உள்ளிட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை நீங்க செலுத்த வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள்ல நீங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம், அதாவது அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது வந்து நீங்க பெரும்பாலும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கலாம். வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு நிச்சயம் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல பேச்சினால உங்களுக்கு லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வேலை, பதவி உயர்வுக்கான இன்டர்வியூக்கள்ல சாதகமான முடிவுகள் வரும். வாழ்க்கையில முன்னேற்றம் சம்பந்தமாக நீங்க இறங்கும் செயல்கள்ல வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல வந்து தவறான பொழுதுபோக்குல ஈடுபடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலை திரைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் தான். அதனால கொஞ்சம் வந்து கவனத்தோடு செயல்படுவது அவசியமாகிறது. பயணங்கள்ல பாதுகாப்புடன் முன்னெச்சரிக்கையாக இருப்பது அவசியம். பெரியவர்களுடைய பேச்சை அலட்சியப்படுத்த வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட குறைவான பலன்கள் தான் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலர் தலைகுனிந்து வாழக்கூடிய சூழலை இக்காலம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க வாய்ப்புகளும் இருக்குங்க. இருப்பினும் ஒரு எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் கவனமாகவும் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. தேவையில்லாமல் உறவுகளோடு அதிகம் நெருங்கி பழக வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. குழந்தைகளோடு கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவு செய்யறது மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்தவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒரு புது ஆடையை அணிந்து கொண்டாலும் அடுத்தவர்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் அடுத்தவர்கள் பாராட்ட வேண்டும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை விட அடுத்தவர்கள் முன்பு ஆடம்பரத்தை காண்பிக்கிறதுல தான் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் இதன் மூலமாக நிறைய கண் திருஷ்டி விழவும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருங்க. அதே மாதிரி வேலையிலையும் வியாபாரத்திலையும் நிறைய நன்மைகள் நடைபெற்றாலும் உங்களுடைய அலட்சியத்தால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அடக்கத்தோடு இரு இருப்பவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது நிறைய நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அடக்கத்தை தாண்டி எல்லை மீறுபவர்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதனால ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலும் என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மனப்பக்குவத்திற்கு வந்து விடுவீங்க. எல்லா பிரச்சனைகளையும் எல்லா பாரத்தையும் இறைவன் மீது போட்டுவிட்டு உங்களுடைய வேலைகளை கடமைகளை செய்ய துவங்குங்க. ஒன்றை மட்டும் நீங்க நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியங்க. எதுவாக இருந்தாலும் நேர்வழியில நடக்கணும். பொய் சொல்லக்கூடாது, குறுக்கு வழியில செல்லக்கூடாது. அடுத்தவர்களுடைய லாபத்தையும் அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் பதவியையும் நீங்க தட்டி பறிக்க கூடாது. சிந்தனையில எப்போதுமே தெளிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தவர்கள் பேச்சில் மனம் குழப்பி எந்த முடிவையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு உண்மையாக இருக்கிறவங்க உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீண்ட நாள் பிர பண பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடுவீங்க. வராது அப்படின்னு நினைச்ச பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனையை ஓரளவுக்கு சரி செய்து விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உஷாராக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே சமயம் சண்டை போட்டு கொண்டிருந்த எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் சமாதானம் ஆயிடுவாங்க. அதே போல புது நண்பர்களோடு புது உறவுகளோடு பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. புது மனிதர்களிடம் உங்களுடைய சொந்த விஷயங்களை எல்லாம் அப்படியே சொல்லிவிடக்கூடாது. சில ஒளிவு மறைவுகள் தேவை அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல யாராவது புதுசாக வேலைக்கு சேர்ந்தாலோ அப்படி இல்லைன்னா முதலாளிகள் நெருங்கி பழகினாலோ கொஞ்சம் ஒதுங்கியே இருக்க பாருங்க. அளவோடு பழகும்போது ஆபத்து கிடையாது. குறிப்பாக எதிர்பாலின நட்போடு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலை தொழில் எல்லாமே சீராக நல்லபடியாக நடக்கும். பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னாலும் சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுடைய அலட்சியத்தால் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும்.